அல்டிமேட் பொய்யர் முகமது நம்பர் எட்டு, பத்துல இது எட்டாவது. இயேசுவின் இரண்டாம் வருகை முஸ்லிம்களை அவர்களது மனைவியருடன் எடுத்துக்கொள்ள இயேசு வருவார் என்று முகமது பொய் கூறி இயேசுவின் சத்திய மார்க்கத்தை முழுவதுமாக மறுதளித்துள்ளார். இந்த உலக மகா பொய்யை இன்று வரை முஸ்லிம்கள் நம்புவது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. நிச்சயமாக அவர் Isa அஸ்லைஹாம் வானத்திலிருந்து இறங்குவது கண்டு மறுமை நாளின் அடையாளம் நெருங்கிவிட்டது என அறியப்படும் ஓர் அத்தாட்சி ஆவார். சூரா நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று. ஆகவே மறுமையில் இவர்களிடம் நீங்களும் உங்கள் மனைவியரும் மறு மகிழ்விக்கப்படுவீர்களாக சுவனபதிக்குள் நுழைந்தவர்கள் என்று கூறப்படும். சூரா நாற்பத்தி மூணு எழுபது. ஏற்கனவே பார்த்தோம், மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்காதுன்னு பார்த்துட்டோம். ஆமா, ஆனா இங்க கதை மேல கதை. தேவகுமாரன் இயேசுவின் சிலுவை மரணத்தின் மூலம் ஆதியாகமம் மூணு பதினைந்து மனுக்குல மீட்பின் தீர்க்க தரிசனம் நிறைவேறிய வரலாற்றை முகமது மறைத்து குரானில் கூறியுள்ள மிகப்பெரிய பத்து பொய்கள். அல்டிமேட் பொய்யர் முகமது, அல்டிமேட் பொய் எட்டு. சூரா நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று. இன்னும் நிச்சயமாக அவர் Isa அலைஹிஸ்ஸலாம் வானத்திலிருந்து இறங்குவது கண்டு மறுமை அடையாளம் நெருங்கிவிட்டது என அறியப்படும் ஒரு அத்தாட்சி ஆவார். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இதில் சந்தேகிக்க வேண்டாம், நீங்கள் என்னையே பின்பற்றுங்கள், இதுவே நேரான வழியாகும் என்று நபியே நீர் கூறுவார். இதுக்கும் அதுக்கு என்னையா சம்பந்தம்? ஆமா, அங்கிருந்து ஒரு வசனத்தை கொஞ்சம் போல ஏமாத்தி எடுத்துட்டு ஆ என்ன நம்புங்க அப்படின்னா அதை நம்புறீங்களே நீங்க, ஆ கொஞ்சமாவது காமன் சென்ஸை பயன்படுத்துங்க. இப்ப அது சூரா நாற்பத்தி மூணு அறுபத்தாறு. அவர்கள் உணர்ந்து கொள்ளாத திடீரென அவர்களிடம் மறுமை நாள் விசாரணை காலம் வருவதேன்றி வேற எதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றனரா? நாற்பத்தி மூணு அறுபத்தெட்டு. அந்நாளில் பயபக்தி அவர்களிடம், என் அடியார்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எவ்விதமான பயம் இல்லை, எதை பற்றியும் நீங்கள் கவலையும் அடைய மாட்டீர்கள் என்று கூறப்படும். இயேசு அப்படி சொல்லுவாரா? சூரா நாற்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பது. அவர்கள் எத்தகையர் என்றால் அவர்கள் தாம் தம்முடைய வசனங்களை விசுவாசித்து நமக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து நடந்தவர்களாகவும் இருந்தனர். குரானுக்கு கீழ்ப்படியவங்க தான், அவங்கள தான் இயேசு எடுத்துப்பாராம். சூரா நாற்பத்தி மூணு எழுபது. ஆகவே மறுமையில் இவர்களிடம் நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்விக்கப்படுபவர்களாக சுகனபதிக்குள் நுழைந்து விடும் என்று கூறப்படுமா? கூட்டிட்டு போய் வரும் கிடையாது, சொல்லப்படுமா? கதை அண்ட புழுகு இயேசுவோட ரெண்டாம் வருகை உங்களுக்கு தான் ஏமாத்திருக்காரு. ஆமா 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 அப்படின்னு சொல்லி, ஆமா கொலை செய்யறது தான் கரெக்டு, ஆனா இயேசு வந்து எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லி யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொல்லணும், ஆமா ஆமா அதையும் ஏற்றுக்கிட்டு, ஆனா நம்ம அந்த யூதர்களுடைய தேவன் கிறிஸ்தவர்களுடைய தேவன் வந்து நம்மளை பரலோகத்துக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. இப்போ இது காமன் சென்ஸ் எல்லாத்தையும் பீட் பண்ணுது. இதை நம்புறீங்கன்னா நீங்க there is something wrong in you.